வணக்கம் Tamil நண்பர்களே, Tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். சூப்பர் சிங்கர் ஜூனியர் சீசன் ஃபோரை சூப்பர் சிங்கர் ரசிகர்களால் மறந்துடவே முடியாது. ஏன்னா அந்த டைமில் எல்லா கண்டஸ்டன்ஸுமே ரொம்பவும் டேலண்டடாக இருந்தாங்க. அதில் பலரும் எதிர்பார்த்த மாதிரி prithika அவங்க தான் டைட்டிலும் வெற்றி பெற்றிருந்தாங்க. கிராமத்துலேருந்து வந்து தன்னோட திறமையால் ஒரு நல்ல சிங்கராக மாறினவங்க தான் prithika அவங்க. இவங்க டைட்டில் வெற்றி பெற்றது எல்லோருக்குமே ரொம்பவும் சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா ஒரு ஏழ்மையான குடும்பத்திலேருந்து வந்து அந்த சீசனோட டைட்டிலையே இவங்க ஜெயிச்சிருந்தாங்க. இதை தொடர்ந்து இவங்க பரியேறும் பெருமாள் திரைப்படத்தில் வா ரயில் விட போலாமா பாடலுமே பாடி முதல் படத்துலேயே ஒரு சூப்பர் ஹிட் பாடலை கொடுத்துருந்தாங்க prithika அவங்க. இந்த பாடலுக்கு அப்புறம் prithika அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பலருக்குமே தெரியாமல் இருந்தது. prithika அவங்க அதுக்கப்புறம் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணி அதுலேயுமே இப்போது சக்ஸஸ்ஃபுல்லாக வீடியோக்கள் போட்டுட்டு வராங்க. இதே போல் prithika அவங்க சில மேடை கச்சேரிகள்லையுமே பாடுறாங்க. ஆனாலுமே படிப்பு மேலே தான் இப்போது அதிக கவனம் செலுத்திட்டு வராங்க prithika அவங்க. இவங்க அவங்களோட சொந்த ஊர்லேயே ஒரு ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் படிச்சுட்டு வராங்க. அப்பப்போ சில மேடை கச்சேரி பாடல்களையுமே prithika அவங்க பாடிட்டு வராங்க. prithika அவங்க மீண்டும் பிளேபேக் சிங்கராக Tamil சார்பாக எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களையும் வேண்டுதல்களையும் சொல்லிக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். prithika அவங்களோட பாடல்கள் உங்களுக்கு எவ்வளோ பிடிக்குன்றதையும் மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள்.